இந்த மாநாடுல விஜய் அவர்கள் என்ன பேசுவாரு அப்படின்ட்டு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒரு அச்சுறுத்தல்லையே இருக்கிறதா சொல்றாங்களே, உண்மைதான்?
அச்சுறுத்தல்னா நம்ம அடுத்தவங்களை பயமுறுத்துறது. அடுக்கடுக்காக அரசினுடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் பேசி முடிக்கிறதுக்கே ஒரு 40 நிமிஷம் ஆகும். மக்களும் அதை பார்த்துட்டு கட்சிக்காரங்கெல்லாம் பெரிய இதாகும். அப்படிப்பட்டவரா விஜய்? பிரச்சனையே விஜய்கிட்ட எந்த சப்ஜெக்டும் இல்லை, பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்லை அப்படின்றத. இது சமூக ஊடக வலைதள காலம். நீங்கள் சும்மா தும்முனா கூட இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்னு அது வாட்டில் இதாகும். இப்படிப்பட்ட காலத்திலேயே இவர் பேசுவது 2 நிமிடம். தமிழ்நாடு ஃபுல்லாக 100 தொகுதிகளை சுற்றி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசி மக்கள் பிரச்சனையை கேள்வியாக வச்சு நாங்கள் செஞ்சது இது, நீ இது செஞ்சியான்லாம் வச்சு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே இல்லையா? இவர்கள் தான் முதன்மை சக்தியா? சரி, ஏதாவது சப்ஜெக்ட் பேசுங்கப்பான்னா ஒன்றும் கிடையாது. சரி, தலைவர் இறுதியில் வந்து எல்லாத்தையும் சம்ம பண்ணுவார்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. மக்களிடம் சென்றார், மக்களிடம் கற்றுக்கொண்டார், மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார், மக்களுக்காக போராட்டங்கள் நடத்தினார், எல்லாம் பண்ணார். அண்ணா யாருக்கு சொன்னார்? எம்ஜிஆருக்கு சொன்னார். எம்ஜிஆரும் அதே வேலையை பண்ணார். நீங்க என்ன பண்றீங்க? துப்புரவு பணியாளர்களை பனையூருக்கு கூப்பிடு பண்ணாரா இவரு? இவர் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? சென்னை ஸ்தம்பிச்சிடும், ஒன்றும் நடக்காது. அவருக்கு வந்து அரசியல் பேசுறதுல பிரச்சனை. பத்திரிகையாளர் மைக்கை போட்டு ஏதாவது கேட்டான்னா சீமானை கேட்டா, ஏ அவன் 10 தனியார் மயமாக்கினான் தப்புன்னு சொன்னதுனால தானே ஒன்ன கொண்டு வந்து உட்கார வச்சாங்க, நீயும் 2 ஆகிட்டு அப்புறம் பேசுற அப்படின்னு சீமான் கேட்பார். விஜய் கேட்பாரா? அப்ப அதை பத்தி ஒரு நாலேஜ் இருக்கணும். அதனால இவர் பார்த்துலாம் யாரும் அச்சப்படல. இவர் நிலைமை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த மாநாடு இவருக்கு ஒரு இறுதி கெடு. விஜய் எப்படி இருக்க போகிறான்றது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜேர்னலிஸ்ட் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இந்த மாநாடுல விஜய் அவர்கள் என்ன பேசுவாரு அப்படின்ட்டு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒரு அச்சுறுத்தல்லையே இருக்கிறதா சொல்றாங்களே, உண்மைதானா?
அச்சுறுத்தல்னா நம்ம அடுத்தவங்களை பயமுறுத்துறது.
பயத்திலேயே இருக்கிறதா?
எதிர்கட்சிகள் ஒரு பயத்தில் இருக்காங்க. விஜய் வந்து இந்த திமுகவில் சொல்லுவாங்க, சொல்லின் செல்வர், அப்புறம் நாவலர் நெடுஞ்செழியன், நடமாடும் பல்கலைக்கழகம், அந்த மாதிரி வரிசையில் அவர் ஒரு தலைவர். பேச ஆரம்பித்தார்னா அடுக்கடுக்காக அரசினுடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் பேசி முடிக்கிறதுக்கே ஒரு 40 நிமிஷம் ஆகும். மக்களும் அதை பார்த்துட்டு கட்சிக்காரங்கெல்லாம் பெரிய இதாவாங்க. அப்படிப்பட்டவரா விஜய்?
பிரச்சனையே விஜய்கிட்ட எந்த சப்ஜெக்டும் இல்லை, பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்லை அப்படின்றதான் சிக்கல். ஒரு தலைவர் மாநாடு நடத்தும் பொழுது பொதுவாக அந்த மாநாட்டுடைய கோரிக்கைகள் இது இது இதற்கான மாநாடு அப்படின்னு வைப்பாங்க. அதனுடைய தலைவர்கள் மாநாட்டில் இவர் இவர் இந்த சப்ஜெக்ட் பேசுவோன்னு பேசுவாங்க. அந்த மாநாடே ஒரு பெரிய விஷயத்தை தொண்டர்கள் மூலிமா, மாநாட்டில் வந்து நிர்வாகிகள் மூலிமா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும். இது சமூக ஊடக வலைதள காலம். நீங்கள் சும்மா தும்முனா கூட இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்னு அது வாட்டில் இதாகும். இப்படிப்பட்ட காலத்திலேயே இவர் பேசுவது 2 நிமிடம். அஜித்குமார் மரணம் தமிழகத்தையே உலுக்கிச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முத நாள் எடுக்கவே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியில் என்ன பிரச்சனை அப்படின்னு அலசியிருந்தாங்க. வந்து எல்லாம் வச்சு திட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்டா ஒருத்தனை அடிச்சே கொன்னுட்டாங்க, செத்து போயிட்டாங்க, நாடே பற்றிட்டு இருக்குது, நீங்கள் என்னடா டிபேட் நடத்துகிறீங்க அப்படின்னு. இருந்தால் நாங்கள் 2 டிபேட் தலைப்பு தரோம், இப்படியாடா கேவலப்பட்டு இருப்பீங்கன்னு திட்டினோன்னா மறுநாள் அஜித் மேட்டர் எடுக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னாடியே சமூக ஊடகங்கள், ஃபேஸ்புக், இது யூடியூப்பு, மற்ற இதிலெல்லாம் இது பெரிய விஷயமா மாறிச்சு. எதிர்கட்சிகள் கண்டனம் பெருசாக போச்சு. விஜய் என்ன பண்ணார்? ரகசியமாக அவங்க வீட்டுக்கு போனார், பார்த்தார். அது ஒரு பெரிய வரவேற்பு தகுந்த விஷயமா இருந்தது. அதற்கு பிறகு விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டார். ஒரு இதுக்கு முன்னாடி 24 பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டார், எல்லார்ட்டையும் பேசினார். ஒரு ஆர்ப்பாட்டம் முதல் முறையாக சென்னையில் விஜய் கலந்துக்கிற ஆர்ப்பாட்டம். எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்க? 18 குடும்பங்களை சந்திச்சிருக்காரு, அஜித்குமார் வீட்டுக்கு போயிருக்காரு, இன்னைக்கு வச்சு கிழிக்க போகிறாரு விஜய். ஏன்னா 18 குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும்ல, இதெல்லாம் நீங்கள் நேரில் கேட்டிருக்கீங்க. இப்போ விஜயே பாருங்க, இந்த இவருடைய விக்னேஷ் சென்னையில் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர். அவர் மேலே வழக்கு தப்பு இருந்தால் வழக்கு போடுங்க, அவரை இந்த மாதிரி அடித்து கொன்னீங்க, அந்த குடும்பத்துக்கு யார், இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்ப பேர் சொல்லி அவர்களை இது பண்ணி அஜித் மேட்ரு பெருசாக பேசுவார்னு பார்த்தா என்ன பேசுனாங்க? அந்த கூட்டத்துடைய தலைப்பே சாரி வேண்டாம் நீதி வேண்டும். இவர் என்ன சொன்னார்? அஜித்குமாருக்கு மட்டும் சாரி சொன்னீங்களே, இவர்களுக்கும் சாரி சொல்லுங்கள். 2 நிமிஷம் பேசிட்டு போயிட்டார். இவங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் தான் முதன்மை சக்தி, ஏடிஎம்கே கூட இல்லை, நாங்கள் தான். எந்த ஏடிஎம்கே? தமிழ்நாடு ஃபுல்லாக 100 தொகுதிகளை சுற்றி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் பேசி மக்கள் பிரச்சனையை கேள்வியாக வச்சு, நாங்கள் செஞ்சது இது, நீ இது செஞ்சியான்லாம் வச்சு நெருக்கடி கொடுத்துட்ருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே இல்லையா, இவர்கள் தான் முதன்மை சக்தியாம். சரி, நீங்கள் என்னப்பா பேசுறீங்கன்னு கேட்டால் மானை வழக்கம்.
அது மாதிரி ஒரு உலகத்திலே இல்லாத தமிழை பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அவருக்கு தான் எண்பலத்தின் ஆளுன்னு வருதுன்னா பேசுகிற எல்லாருக்குமே இந்த பிரச்சனை. சரி, ஏதாவது சப்ஜெக்ட் பேசுங்கப்பான்னா ஒன்றும் கிடையாது. சரி, தலைவர் இறுதியில் வந்து எல்லாத்தையும் சம்ம பண்ணுவார்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. அண்ணா சொல்கிறார், மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக்கொடு, மக்களோடு துணையாக இருன்னு சொன்னார் அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னார் தான். அண்ணா சொன்னவர் மக்களோடு இருந்தார், மக்களிடம் சென்றார், மக்களிடம் கற்றுக்கொண்டார், மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார், மக்களுக்காக போராட்டங்கள் நடத்தினார், எல்லாம் பண்ணார். அண்ணா யாருக்கு சொன்னார்? எம்ஜிஆருக்கு சொன்னார். எம்ஜிஆரும் அதே வேலையை பண்ணார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மக்களிடம் செல், ஆனால் துப்புரவு பணியாளர்களை பனையூருக்கு கூப்பிடு. போனாரா இவர்? இவர் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஓ, சென்னை ஸ்தம்பிச்சிடும், ஒன்றும் நடக்காது. சித்தரஞ்சன் அந்த சிவானந்தா சாலைக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த வந்தீங்க, எவ்வளோ பேர் வந்தாங்க? 10,000 பேர். உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க சென்னையில்? 10 லட்சம் பேர். மீதி 9,90,000 பேர் எங்கே போனாங்க? அட்லீஸ்ட் ஒரு 50,000 பேர் சென்னை ஸ்தம்பிச்சிருக்கும்ல. 50,000 வந்தாலும் அந்த இடம் பெரியதாகிடும். சென்னை எப்போ ஸ்தம்பிச்சது? ஏர் ஷோ நடத்துனாங்க, ஞாபகம் இருக்கா? எப்படி போட்ட கூட்டம்? அந்த மாதிரி உங்களுக்கு கூட்டம் வந்தால் ஒத்துக்கலாம். வரலையே, அப்புறம் என்ன துப்புரவு தொழிலாளர் வந்து பார்க்கணும் தானே? நள்ளிரவில் வர வேண்டியதானே? அவங்கள பார்க்கணும், அவ்வளோதானே. பார்த்துட்டு ஒரு பேட்டி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நெருக்கடியாக இருக்கும். இவர் பிரச்சனை என்னென்னா, இவர்களை பார்க்க வர்றது கிடையாது, அங்கே தான் கூப்பிட்டு பார்த்துட்டார்ல. இவர் பிரச்சனை பத்திரிகையாளர்களை சந்திப்பது, பேச வராது.
பத்திரிகையாளர்களை விஜய் அவர்கள் வந்து தவிர்ப்பதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து இந்த துறையில் இருக்கீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? பிகாம். உங்களை நான் வந்து கக்னிசன்ட்டில் 2 லட்ச ரூபா சம்பளம், போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, நான் பேசிட்டேன் அப்படின்னா போவீங்களா? போவீங்களா? யோசிப்பீங்கள்ல. ஏன் யோசிப்பீங்க? சார் எனக்கு அந்த துறையில் அனுபவம் இல்லை, அங்கே இன்டர்வியூவில் ஏதாவது கேட்டாங்கன்னா என்னால் சொல்ல முடியாது சார். அப்போ நான் கேட்குறேன், என்னங்க போனீங்களா சார்? போனேன் சார், வண்டி வழியில் பஞ்சர் ஆயிடுச்சு சார், அதனால் இன்டர்வியூ டைமுக்கு போக முடியல. என்ன நீங்கள் என்ன மாதிரி? சரி நாளைக்கு போயிடுங்க சார், நாளைக்கு எங்கள் பெரியப்பா அங்கே இப்போ இழுத்துக்கிட்டு இருக்குது, இதாகிடும், நான் வந்து கஷ்டம், ஏதோ ஒரு காரணம் சொல்லி தப்பிப்பீங்க. நான் 2-3 தடவை என்ன பண்ணுவேன், ஏன் என்ன நல்ல வாய்ப்பு விட்றீங்க, சரி போங்க போய் தொலைங்க, அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் போவேன். இதுதான் விஜய்க்கு பிரச்சனை.
கண்டிப்பா சார். இப்ப வந்து
அப்போ இல்லை, அவருக்கு வந்து அரசியல் பேசுறதுல பிரச்சனை. பத்திரிகையாளர் மைக்கை போட்டு ஏதாவது கேட்டான்னா என்ன பதில் சொல்கிறது? திடீர்னு கேட்பான், சார் ட்ரம்ப் 51% வரி விதிச்சிருக்காரு இந்தியாவுக்கு, அதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னா, முதல்ல ட்ரம்ப் யாருன்னு தெரியணும். சரி, அது கூட அவருக்கு தெரியும், என்ன வரி என்ன பிரச்சனை.
சார், துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்களே, என்ன சார் பிரச்சனை? இதே வேலையை தான் அதிமுக பண்ணிச்சுன்னாங்களே அப்படின்னா சீமானை கேட்டால், ஏ அவன் 10 இது தனியார் மயமாக்கினான் தப்புன்னு சொன்னதுனால தானே ஒன்றை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க, நீயும் 2 ஆகிட்டு அப்புறம் பேசுகிற அப்படின்னு சீமான் கேட்பார். விஜய் கேட்பாரா? அப்போ அதை பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் இல்லாததை தப்புன்னு சொல்ல மாட்டேன். நாலேஜை வளர்த்துக்காமல் இருக்க தான் தப்புன்னு. நீங்கள் 2 வருஷம் கட்சி ஆரம்பித்து ஆகுது. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய ஆட்களை, கலைஞர் தான் நம்பர் 1 நாலேஜுன்னு வாங்க அரசியலில். ஆனால் அவரே டெய்லி பட்டை தீட்டிகிட்டு இருப்பார். என்ன தான் நீங்கள் கத்தி வச்சிருந்தாலும் அந்த நீங்கள் போய் கறி கடைலாம் போய் பாருங்கள், டப்பு டப்பு டப்புன்னு வெட்டுவான், பட்டு துண்டு துண்டாக ஆகும். பக்கத்தில் ஒரு கல் வச்சுருக்கோம், தேய்ப்பான். கரெக்டாக தேய்ச்சிட்டு இன்னொரு கத்தியில் தேய்ச்சிட்டு தான் வெட்டுவான். ஏன் அதை பண்ணுறான்? கூர் தீட்டிக்கிட்டே இருந்தால் தான் கூராக இருக்கும். மூளையும் அப்படி தான். நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருந்தால் தான் நீங்கள் அப்டேட் ஆகி நீங்கள் யாரையும் சந்திக்க முடியும். செல்ஃபோனு நம்ம அந்த காலத்தில் வச்சுருக்கிற ஆண்ட்ராய்டு வந்த காலத்தில் இவ்வளோண்டு சாம்சங் ஒன்று வந்துச்சு, அதையா இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறோம், உக்காந்துக்கோம். அப்போ ஹை வெர்ஷன் இது, ஹை வெர்ஷன் இது, ஹை வெர்ஷன் இது, எது அதிகமான கெப்பாசிட்டி இருக்குது, இப்படிலாம் பார்த்து பார்த்து வாங்குறோம்ல. செல்ஃபோனுக்கே இது இது வாங்கினா பிறகு இது அப்டேட் வெர்ஷன் வருமா அப்படின்னு கேட்போம். ஆமாம், 6 மாதம் பொறுத்து இன்னொரு அப்டேட் வெர்ஷன் வருங்க. ஆ ரைட்டு. ஏன் கேட்குறோம்? இன்னும் கொஞ்சம் அது தன்னை மெருகேற்றிக்கும். சாஃப்ட்வேர் அதோடைய ஒர்க்கு தானே. ஒரு சாஃப்ட்வேருக்கே இந்த பிரச்சனைனா மனுஷனுக்கு எப்படி இருக்கணும்? நீங்கள் உங்கள் ஆசைக்கு வர்றீங்க, முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதுக்குரிய தகுதியை வளர்த்துக்கணும்ல. இல்லாட்டி தொற்புற தமிழ்நாடு போராடும் போது நீங்கள் கூலி படம் பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. யாரை எங்கே வைக்கணும்னு இருக்குல்ல. சினிமா வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான். எல்லாரும் தான் பார்த்துருக்காங்க. ஜெயலலிதா பார்த்ததில்லன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் பார்த்துருக்காரு, கலைஞர் பார்த்துருக்காரு. கலைஞருக்கே அந்த கெட்ட பேர் இருந்தது. போய் எதை எங்கே வைக்கணும்? சினிமாக்காரங்க வரதான் செய்வாங்க. நீங்கள் ஒரு பொறுப்பில் இருந்தீங்கன்னா உங்களை நோக்கி 10 பேர் வருவான். யாரை கிட்ட சேர்க்கணும், யாரை தூரம் தள்ளி வைக்கணும் ஓட்டுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வெளியவே வர மாட்டேங்கிறீங்க. அப்போ என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு வராது கூடிய அடிப்படை என்னென்னா, பொலிட்டிக்கல் விஷயங்களில் நீங்கள் ஜீரோவாக இருக்கீங்க. அதுதான் பேசுறதுக்கும் பிரச்சனை வருது. நீங்கள் அந்த இவ்வளோ பேரை சந்திச்சிட்டீங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் பேசலாம்ல ஆர்ப்பாட்டத்தில். ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்களா எதிர்பார்ப்பாங்கல்ல, பேச முடியலல்ல. ஏன்? தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லையா? சில பேர்ட்டெல்லாம் மைக்கை கொடுத்து பாருங்க, சீட்டு வைக்கணும், போகும்போது இடுப்பில் குத்தணும், சார் காத்துட்ருக்காங்க முடிங்கன்னு சட்டையை பிடிச்சி இழுக்கணும், எல்லாம் அடிச்ச அப்புறம் என்னை சீட்டு கொடுத்து விட்டார்கள், இறுதியாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன்னு 10 நிமிஷம் பேசுவோம். நடக்குதா நடக்கலையா? நீங்கள் மொத்தமே 2 நிமிஷம் பேசுகிறீங்க. பிரச்சனை அதுதான். இப்போ அவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்புன்னு கேட்டிங்களா? அச்சுறுத்தல் அதானே சொன்னீங்க. அச்சப்படுகிறார்கள். அந்த அச்சத்துக்கு காரணம் என்ன தெரியுமா?
நீங்கள் கேட்குறீங்க அச்சம், யாரும் அச்சப்படல. ஐ ஜாலி, இவர் யாருமே பேசலாம், 2 நிமிஷம் பேச போகிறாரு, ஜாலி அப்படிதான். ஏன்னா இப்போ இவர்கிட்ட வந்த கோரிக்கை என்னென்னா, ஐயா ஒரு அரை மணி நேரம் பேச ஐயா, நீ வாட்டில் 2 நிமிஷத்தில் முடிச்சு வச்சுட்டு போய் தொலைஞ்சிடாத, பெரிய சிக்கலாகிடும். மாநாடு இவ்வளோ செலவு பண்ணிக்கிறோம், ஒரு அரை மணி நேரம் பேசுப்பா அப்படிதான் இப்போ எல்லாட்டையும் கேள்வி. கவின் ஆணவ கொலை, என்ன சார் உங்கள் ஸ்டாண்டு? உங்களை சுற்றி பட்டியலின இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. விக்கிரவாண்டி மாநாட்டில் திரண்டதே அந்த சுட்டுப்பட்டு பகுதியில் இருக்கிற அந்த மக்கள் தான், பட்டியலின இளைஞர்கள். ஒரு பட்டியலின இளைஞன் டாப் மோஸ்ட் கோல்டு மெடலிஸ்ட்டு படித்து ஒரு இதில் பெரிய ஐடி கம்பெனியில் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறான். அவன் ஒரு பொண்ணை விரும்புகிறான், அவன் வாழ்க்கை முடித்து வைக்கப்படுகிறது. அவன் அந்த பொண்ணை விரும்புறது உங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரன் பிடிக்கலன்னா அந்த பொண்ணை ஏதாவது மனசை மாற்றி யாருக்கா கட்டி வைங்க. 2 நாள் அவன் சுத்த போகிறான், 2 கவிதை எழுத போகிறான், தாடி வளர்த்த போகிறான். இப்போ தாடி கூட வளர்க்க தேவையில்ல, ஆல்ரெடி வளர்த்தான் வச்சுருக்காங்க எல்லா இளைஞர்களும். அவ்வளோதானே. அவன் உயிரையே பறிக்கிறீங்க. நீங்கள் என்ன உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? அதில் ஊரே கண்டிக்குது. உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. அப்போது தென் மாவட்டத்தில் நடத்துகிறீங்க, என்ன பேச போகிறீங்க? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. அதனால் இவர் பார்த்துலாம் யாரும் அச்சப்படல. இவர் நிலைமை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த மாநாடு இவருக்கு ஒரு இறுதி கெடு. விஜய் எப்படி இருக்க போகிறான்றதுக்கான இறுதி கெடு. ஏன்னா நீங்கள் அங்கே 40 நிமிஷம் ஆரம்பித்து அப்புறம் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு 10 நிமிஷம் பேசி அதே மேட்ரு, பாசிசமா பாயாசமா மன்னராட்சி, இதை தாண்டி என்ன பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறீங்க? எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாருல, மற்றவர்கள் பேசுகிறாங்கல்ல, சீமான் பேசுகிறாருல, அண்ணாமலை பேசுகிறாருல, பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்கல்ல. இதில் தப்பியா துப்புரவு கை விட்ட நீ இப்படி பண்ணியிருக்கணும்னு கேட்குறாங்கல்ல. தாலிக்கு தங்கம் திட்டத்தை ரத்து பண்ணிட்டா நான் வந்தால் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாருல எடப்பாடி. நெசவாளர் இருந்த பிரச்சனை இருக்குது விட்டுட்ட, எல்லா விஷயத்தையும் தொடுறாருல. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லுங்கள். விஜய் ஏதாவது பேசியிருக்காரு சொல்லுங்கள். விஜய் திமுக எதிராக சார் என்ன சார் இவ்வளோ அநியாயம் பேசுகிறீங்க, மனசாட்சி இல்லையா, இறக்கம் இல்லையா, அவர் பேசியிருக்காருங்க அப்படின்னு ஏதாவது
அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிருக்காருல்ல சார்.
உடன்பிறப்பே வா, ஓரணியில் இணைவோம், இதெல்லாம் சொல்கிறோம்ல டெம்ப்ளேட் வார்த்தைகள்னு. அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் வார்த்தை நான் சொல்வது பாயிண்ட் அவுட் பண்ணுறது. நீங்கள் ஒரு வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை, அந்த நாய் வந்து எப்போ பார்த்தாலும் இங்கே அசிங்கம் பண்ணிட்டு போயிடுது, ஒரே குலைச்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் போய் நாயை கட்டி வையுங்கள், பக்கத்து வீட்டுக்காரரின் அவதூறு ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இப்படியா சண்டை போடுவீங்க? ஏன்னா அவன் அறிவு இல்லை, எவ்வளோ தடவை சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நாய் இங்கே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்குது, போகிறவரனை குலைச்சிக்கிட்டு இருக்குது, கடிக்குது, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. பேசுவீங்க? நாயை கட்டி வையுங்கள் இப்படியா பேசிகிட்டு இருப்பீங்க? பாயிண்ட் அவுட் பண்ணோம்ல.
துப்புரவு பணியாளர் பிரச்சனையில் என்ன பேசினார் இவர்? ஒரு பத்திரிகையாளர் அங்கே கூப்பிட்டு சந்திச்சிங்க, டீ கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, தோள் மேலே கைப்போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டீங்க. வெளியில் கூப்பிட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கல என்ன பிரச்சனை இருக்குது தெரியுதா? சப்ஜெக்ட் ஒன்றும் கிடையாது. அப்போ சப்ஜெக்ட் பேசு, கொஞ்சமாக சப்ஜெக்ட் பேசுங்க அப்படின்றது தான் அவர் மேலே உள்ள கோரிக்கை. அவர் இதெல்லாம் பண்ணலன்னா பெரிய இழப்பு. எல்லாம் சோர்ந்து இப்போ பாதி பேர் சோர்ந்து போயிட்டான், ஒன்றுமே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் பாதி பள்ளம் தோண்டி வச்சுக்கிறாரு, மீதி பள்ளத்தை இவர் தோண்டினார்னா முடிச்சு விட்ருவாங்க.
கண்டிப்பா சார், நீங்க இவ்வளவு விஷயங்களை முன்னிறுத்தி சொல்றீங்க. ஆனா மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவும் விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்தால் திமுகவை ஈஸியா வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல தனித்து தான் விஜய் அவர்கள் நிப்பாரு அப்படின்னா இது வந்து கண்டிப்பா வந்து சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
இதை சொல்கிறதுக்கு எதுக்கு மூத்த பத்திரிகையாளர்? சும்மா ரோட்டில் போகிறோன்னு கடையில் சொல்லுவோம். விஜய் ஏடிஎம் கூட சேர்றாரு, என்டிஏ கூட்டணி போகிறாருன்னா ஸ்வீப். அதுதான் அவங்க ட்ரை பண்ணாங்க. இவங்க இல்லை இல்லை நாங்கள் இங்கே பள்ளம் தோண்டுக்கிறோம், அதிலே பத்துக்க போகிறோம்னு சொல்லிட்டு தோண்டின்னுக்கிறாங்க. அதனால் நீங்கள் எங்கேயா தனித்து நிற்கிற கட்சி ஏதாவது ஜெயிக்க முடியுமா? திமுக தனித்து நின்னா ஜெயிக்க முடியுமா? அதிமுக தனித்து நின்னா ஜெயிக்க முடியுமா? அப்போ நீங்கள் மட்டும் என்ன ஜெயிப்பீங்க? அவங்களாவது கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்கள்கிட்ட அது கூட இல்லையே. பல தேர்தலில் சந்தித்தவங்க ரெண்டு பேரும், நீங்கள் அது கூட இல்லையே. ஒரு மாவட்ட செயலர் போகிறதுல 1000 பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வச்சுக்கிட்டு இவர் பண்ணுறதெல்லாம் வந்து இவர் தனித்து நின்னா சீமானுக்கு பிரச்சனைனா சீமான் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீ ஒன்றுமே இல்லை, ஏய் நான் நரி வேட்டைக்கு போகிறேன், நான் கரடி வேட்டைக்கு போகிறேன், நீ ஒரு ஓரமாக விளையாடு போ அப்படின்றார். ஏன் பண்ணுறாருன்னா 2019 இந்த கமல்ஹாசன் வந்தார்ல, பார்ட் டைம் அரசியல்வாதி, இன்றைக்கி அறிவாலயத்து வாசலில் கொடி பிடிச்சி நின்றுக்கிறாரு. அந்த கமல்ஹாசன் மாதிரி ஒரு வாக்கை பிரித்தார். அன்றைக்கி 4% வாங்கினது சீமானுக்கு வர வேண்டியது 2019. இப்போ அவர் அப்படி லாஸ்ட்டில் நாங்கள் எஜமானர் கால் பிடிக்கிறவங்களாம் மாறிட்டாங்க. நாளைக்கு விஜயும் ஒரு 10% வாங்குறாருன்னா அதுவும் சீமானுக்கு வர வேண்டிய வாக்குகள் தான். நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி பிரிச்சுட்டு ஏதோ ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு, திமுகவோ அதிமுகவோ, அப்புறம் என்ன பண்ணுவீங்க? நடிக்க போயிடுவீங்க. உங்கள் கட்சியை கொண்டு போய் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக அடகு வைப்பீங்க. இதுதான் நடக்க போகுது. அதனால தான் அவர் அடிக்கிறார். சீமானுக்கு பாதிப்பானா பாதிப்பா இல்லையான்றது காலம்தான் சொல்லும். ஏன்னா விஜயே என்ன லெவலில் ஆக போகிறாரு, இந்த கட்சி என்ன ஆக போகுதுன்னு இப்போ இந்த மாநாடு விஜய் போகிற சுற்றுப்பயணம் தான் சொல்லும். நீங்கள் இப்போ இருக்கிறது சினிமா மாஸ். நீங்கள் கேட்கலாம், என்னங்க இவ்வளோ இதுவாக கேவலமாக பேசுகிறீங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க, விஜய் வருவார் ஜெயிப்பாருன்னு சொல்கிறாங்களேன்னு. கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, ஒரு 10% இருக்குது, வாக்கு போடுவாங்க. அது ஜெயிக்கிறதுக்கு உதவாது, ஸ்பாய்லர். மற்றவர்களை காலை பிடித்து வாரி போடுறதுக்கு வேணால் உதவும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் தான் முதன்மை சக்தி, ஆட்சியை பிடிப்போம், நம்மை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சியில் பங்கு தர வேண்டாமான்னு கேட்குறீங்க. அது நடக்காதுன்ற.
அந்த நம்பிக்கை அவங்க இல்லை. அவங்க நாங்கள் ஆட்சி பிடிப்போம்னு நினச்சிட்டு இருக்காங்க. 25% வந்துச்சு. இன்னும் 6 மாதம் அப்படி ஒரு ரவுண்டு போனாருன்னா 10% வந்துடும். நம்ம தான் ஆட்சி பிடிப்போம். 77 எம்ஜிஆர் பிடிக்கல, 67 அண்ணா பிடிக்கலன்னு அந்த வரலாறுலாம் பேசினா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். அப்போ இதை சொல்லிக்கிட்டே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாம் நடக்காது. ஏங்க 10 வருஷமாக சீமான் கட்சி நடத்தி 8%ங்க. நீ 6 மாதத்தில் இப்படி போனோன்னா 10% வந்துருமா? என்ன இதுவா கடலை மிட்டாய் வாங்குற கதையா இது? கட்சிங்க.
கண்டிப்பா. அதனாலதானே இப்போ வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா எம்ஜிஆருடன் விஜய் அவர்கள் இருக்கிறதா வந்து அந்த இடத்துல வந்து மாநாட்டுல.
சரி, அதெல்லாம் போடுறாங்க. ஜாக்கி சான் கூட எதுக்குங்க? ஏங்க அவர் நான் ஆண்டிப்பட்டியில் இருக்கிறார் ஜாக்கி சான்? ஏன் ஒன்றும் புரியல எனக்கு. அண்ணா போட்டிங்க ரைட்டு, எம்ஜிஆர் போட்டிங்க ரைட்டு, விஜயகாந்த்லாம் போட்டிருக்கீங்க, அவங்களாம் மண்ணின் மைந்தர்கள். ஜாக்கி சான் என்ன? இப்போ புரூஸ்லியை வைக்காது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். புரூஸ்லியை வைக்கணும்ல, ஜாக்கி சான் வைக்கும் போது எம்ஜிஆரை வைக்கும் போது அண்ணா வைக்கிறீங்களா, இப்போ ஜாக்கி சான் வைக்கும் போது புரூஸ்லியை வைக்கணும்ல. என்ன நியாயம் இது? இது வந்து இரக்கமற்ற வேலை. இதெல்லாம் போட்டுக்கலாங்க. எம்ஜிஆர், அண்ணா, விஜயகாந்த் தான் இப்போ பொது இதாகிட்டார், பொது ஐக்கான். அதனால் அவங்க பேரை சொல்லி உருட்ட வேண்டியதுதான். ரஜினிகாந்தை விட்டுக்கிறாங்க.
இப்போ ஜெயலலிதா மாதிரியே த்ரிஷாவும் வந்து உருவெடுக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா வந்து அப்போ வந்து கோவில்களுக்கு யானை வழங்குவது வந்து வழக்கமா இருந்தது. அதே மாதிரி இப்ப த்ரிஷாவும் பண்றாங்களே, அவங்களும் ஆட்சியில வந்து ஒரு முக்கிய ஒரு பங்கு வைக்கணும் அப்படின்னு நினைக்காங்களா அரசியல்?
இதை விட நீங்கள் ஜெயலலிதாவை கேவலமாக திட்டுறது வேறு எதுவுமே இல்லை. ஜெயலலிதா ஒரு நடிகையாக இருந்த பொழுதே லக்ஷ்மி சொன்னாங்க, பெரிய நடிகை அவங்க, லக்ஷ்மி தெரியும்ல, பழைய நடிகை. அதனால் அந்த பேரில் இப்போ யாரும் வரல, இல்லாட்டி எந்த லக்ஷ்மின்னு ஒரு யாரும் சொல்லணும். அவங்க ஜெயலலிதா நடித்த காலத்தில் நடுவில் அவங்க வர்றாங்க. ஜெயலலிதா மட்டும்தான் படப்பிடிப்பு முடிந்தவுடன் ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுக்குவாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க படித்தது 10th pass, நல்ல மார்க், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்னு நினைக்கிறேன். அப்போ +1 கிடையாது, பியூசின்னு சொல்லுவாங்க. காலேஜில் போய் படிக்கணும். இதே தான் காலேஜில் படிக்கணும், அப்புறமா காலேஜ் டிகிரி தனியாக படிக்கணும். இவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை, நடிக்கிறதுக்கு சான்ஸ் வந்துடுச்சு. அவங்க அம்மா நடிக்க சொல்கிறாங்க. ஒரே ஒரு நாள்மா நான் வந்து காலேஜ் போயிடுறேன், ஸ்டெல்லா மேரிஸில் கிடச்சிடுச்சு. போயிட்டு ஒரே ஒரு நாள் அட்டன் பண்ணுறாங்க, பியூசி பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அவர்கள் அதோடு இருந்துடல. நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோன்னா, ஆங்கிலம் பேசினா அறிவுன்னு நினைக்கிறோம். ஆங்கிலம் ஒரு தொடர்பு மொழி. கூமுட்டைகள் கூட ஆங்கிலம் பேசும். மொழிக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஜெயலலிதா அதோடு நின்றுல.
அதற்கு பிறகு அவங்க வெளியே படித்த புத்தகங்கள், மற்ற விஷயங்கள், அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுக்கு கிடைத்த அனுபவங்கள், இதெல்லாம் வரும்பொழுது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய ஒரு ஃபைலு வந்தால் கூட அதை பார்த்து கரெக்ஷன் பண்ணி என்ன இங்கிலீஷ் வந்து என்ன இப்படி எழுதிருக்கீங்க, என்ன இதுன்னு ஃபைலை படித்து பார்த்து கரெக்ஷன் பண்ணுற அளவுக்கு அவங்க நாலேஜ் இருந்தது. எல்லா விவகாரத்தையும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. எந்த ஒரு விவகாரத்தையும் சட்டசபையில் அவங்க பேசுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சட்டசபை செய்தியாளராக ஒரு அமைச்சர் மிஸ் பண்ணிட்டாருன்னா அடுத்த செகண்ட் சட்டசபை செயலரை பார்ப்பாங்க, ஃபைல் வந்துடும். அதே சப்ஜெக்டை இருந்துச்சு இவங்க அடி அடின்னு அடிப்பாங்க. இன்றைக்கி துரைமுருகன் பெரிய அறிவாளி மாதிரி இப்போ சட்டசபையில் காட்டிக்கிறாரு. இதே ஸ்டாலின் இவங்களாம் ஜெயலலிதா பார்த்து ஓடணும். கலைஞர் மட்டும்தான் ஜெயலலிதாவுக்கு கடிதம் மூலயமா பதில் சொல்லியிருந்தார். சட்டசபை வரமாட்டார், பதில் சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வெல் நாலேஜ். அவங்க வாழ்ந்த ஒவ்வொரு கட்டமும் போராடி தன்னுடைய பாதையை செதுக்கி வந்தாங்க. 80களில் அவங்க படம் திரைப்பட வாழ்க்கை, அவங்க 76ல் 70களில் அவங்க அம்மா இறந்து போகிறாங்க. அவங்க வாழ்க்கையே சூன்யமாகுது, குடும்ப வாழ்க்கை அமையல. படித்து ஒரு பெரிய லாயர் ஆகணும்னு நினச்சாங்க, அமையல. நடிகையாக வரும்பொழுது மார்க்கெட்டு எவ்வளோ நாள் நிற்கும்? அப்போ எல்லா இடத்துலையும் தடுமாறி தனி மரமாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஜெயலலிதா அதை பண்ணல. அவர்கள் மீண்டும் பட வாய்ப்பு பார்க்குறாங்க, எதுவும் நடக்கலை. அப்போ தான் அரசியலுக்கு எம்ஜிஆர் மறுபடியும் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தால் இங்கே சிங்கம், புலி, கரடின்னு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. ஜெயலலிதா ஒரு நடிகை, நீங்கள் சொல்கிற மாதிரி திரிஷா மாதிரி நடிகை, நீங்கள் அப்படி தானே ஒப்பிடுறீங்க. அவங்க சத்துணவு திட்ட அமைப்பாளர், அந்த இது மாநில லெவலில் பொறுப்பு கொடுக்குறாங்க. அதை வச்சு சாக்கா வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறாங்க. அவங்க எப்படி ஒரு எழுத்தாளர் ஜெயலலிதா, நல்லா பாடுவாங்க. இன்றைக்கும் அவங்க பாடின பாட்டெலாம் இருக்குது, ஹிட் சாங்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவ்வளோ விஷயம் தெரியும். அவங்க அந்த 82ல் சுற்றுறாங்க. 82 ராஜ்யசபா மெம்பர், எம்பி ஆக்குறாங்க. டெல்லியில் போய் பேசுகிறாங்க. இதுக்கு எல்லாம் உதவுறது எது? நாலேஜ். இன்றைக்கி ஏன் விஜய்க்கு பிரச்சனை? இதுதான் பிரச்சனை. நீங்கள் படிச்சுக்கிட்டு ஒரு நடிகராக இருந்துட்டு வந்து பல விஷயங்கள் பேசியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாக சந்திப்பீங்க. ஒரு ஆம்ஸ்ட்ராங் ஒய்ஃபு, ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டார், அவங்க ஒய்ஃபு அந்த கட்சியை தனியாக கட்சி ஆரம்பிச்சு வராங்க. அவங்க துப்புரவு பணியாளர் போராட்டத்தில் வந்து உட்காந்து தெளிவாக அரசியல் பேசுகிறாங்க. ஒரு விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா இன்றைக்கி அவங்க மாதிரி ப்ரெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணுறவங்க யாருமே கிடையாது. இது எல்லாம் அனுபவம் படிப்பு மூலியமாக தான் வரும். ஜெயலலிதா அதற்கு பிறகு பெரிய அளவில் வர்றாங்க. அவங்களுக்கு எதிராக அதிமுகவில் தனி கோஷ்டியாக இருக்குது. மூத்த அமைச்சர்கள் எல்லாம், இந்த சைடு இளைய அமைச்சர்கள், இப்போ இருக்கிற திருநாவுக்கரசர் சார், KKS sir இப்போ திமுக அமைச்சராக இருக்கார். இந்த மாதிரி ஒரு பெரிய டீமே ஜெயலலிதாக்கு ஆதரவாக இருக்குது. எம்ஜிஆர் 84ல் அட்மிட் ஆயிருந்தப்போ தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு அதிமுக வெற்றிக்கு பாடுபட்டது ஜெயலலிதா. அதை அவர் தன்னுடைய அனுபவமாக மாற்றிக்கிட்டார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு 2 ஜார்ஜ் பிரிஞ்சப்போ ஜே அணி 27 எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க. ஜெயலலிதா தான் அதிமுகவை வழிநடத்த முடியும்னு ஜானகி ஒப்படைச்சிட்டு போகிறாங்க கட்சியை ஜெயலலிதா கிட்ட. அதற்கு பிறகு 91ல் வந்து 96 வரைக்கும் அவர்கள் ஆட்சி ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்து ஏகப்பட்ட பிரச்சனையை சந்தித்து அதிகாரிகளை நம்பி அதை நம்பி ஒன்றும் இல்லாமல் போய் படுதோல்வி, ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்க. 28 நாள் ஜெயிலில் இருக்காங்க. எதுக்கும் பயப்பில்லை. ஜெயிலில் அரெஸ்ட் பண்ண வருமாலாம் ஐயோ அம்மாலாம் இல்லை.
ஒரு 10 நிமிஷம் கொடுக்குறீங்களா, ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ரைட்டு, ரெடி ஆகிட்டு வந்து ஜீப்பில் ஏறி உட்காந்து போகிறாங்க. சாதாரணமாக சந்திச்சுட்டு வராங்க. 2001 ஆட்சிக்கு வராங்க. இந்த தவறெல்லாம் சரி பண்ணி வராங்க. தொட்டில் குழந்தைகள் திட்டம்னு ஜெயலலிதா கொண்டு வந்ததில் உலக அளவில் பாராட்டப்பட்ட திட்டம், பெண்களுக்கான திட்டம், பல விஷயங்கள். உங்களை கொண்டு போய் திரிஷாவோட ஒப்பிடுறீங்களே, உங்களுக்கு எவ்வளோ இது இருக்கும்? நியாயமா? இப்போ சொல்லுங்கள். நான் யாரையும் தப்பு சொல்ல மாட்டேன். யாரையும் இங்கே வரக்கூடாதுன்னா நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. ஆனால் வந்து பெஞ்சு தேய்க்காதீங்கன்ற, புரியுதா? வந்தீங்கன்னா அதுக்குரிய தகுதியை வளர்த்துக்குங்க. நீங்கள் ஆங்கராக வர்றீங்கன்னா படிச்சுட்டு 10 கேள்வியோட இன்னும் நான் இன்றைக்கி ஒரு இது சப்ஜெக்ட் பேச போகிறேன்னா நேற்று நைட்டு உட்காந்து நான் ரெடி பண்ணுவேன். அது நான் இன்றைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இன்றைக்கும் ஒவ்வொரு விஷயம் தேடிக்கிட்டு இருக்கிறேன். நான் பேசின விஷயம் தப்பாக ரைட்டான்னு மறுபடியும் கிராஸ் செக் பண்ணுறேன். இது இல்லைன்னா நீங்கள் பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கணும். நான் சொன்னேன்ல, கறிக்கடை பாய் வெட்டிக்கிட்டே கல்லில் தேய்ப்பார், மறுபடியும் வெட்டுவார். இந்த கல்லில் தேய்க்கிற வேலை பண்ணலன்னா பூட்ட கேஸ். திரிஷாவை போய் சொல்கிறீங்க ஜெயலலிதாக்குன்னு. இதை விட நீங்கள் ஜெயலலிதாவை பலரும் திட்டிருக்காங்க, நீங்கள் ரொம்ப கேவலமாக திட்டிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்ப கள அரசியல் பத்தி தெளிவாக நுணுக்கமாக பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.